யாழ் மாநகர சபைக்குட்பட்ட பகுதிகளில் கடந்த சில நாட்களாக கழிவுகள் அகற்றப்படாதுள்ளதால் தாம் அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர்.
யாழ் மாநகர சபையில் அமைய அடிப்படையில் பணியாற்றும் சுகாதார ஊழியர்கள் கடந்த 7 நாட்களாக பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். நிரந்தர நியமனம் கோரி முன்னெடுக்கப்படும் இந்த பணி பகிஷ்கரிப்பினால் யாழ் மாநகர சபை எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் கழிவுகள் அகற்றப்படாதுள்ளன. கழிவுகள் அகற்றப்படாமையினால் யாழ் நகர சபைக்குட்பட்ட பல்வேறு பகுதிகள் இவ்வாறு காட்சியளிக்கின்றன. கழிவுகள் அகற்றப்படாதுள்ளதால் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளதாக யாழ் நகரில் உள்ள வர்த்தகர்களும் பொதுமக்களும் தெரிவிக்கின்றனர்.
நாளாந்தம் வந்து இப்படி குப்பைகள் எல்லாம் சேர்ந்து கொண்டு போனால் நாங்கள் வந்து சாப்பாடு கடை வச்சிருக்கோம், நாங்கள் எங்களுக்கு வந்து சரியான சிரமமாக இருக்கும். நாளாந்தம் குப்பைகள் சேர சேர மழைக்காலம் நாத்தம் எடுக்க அது கட்டாயம் எங்களோட கடைகளுக்கு வந்து வியாபார ரீதியாக வந்து பாதிப்பு ஏற்படும். சாப்பாட்டு கடையை பொறுத்த வரைக்கும் சுகாதார சீர்கேடு வந்து மிக பாரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இதை வந்து சம்பந்தப்பட்ட தரப்பினர் அனைவரும் உணர்ந்து அதற்குரிய ஆக வேண்டிய நடவடிக்கை எடுக்கணும்.